Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க SHIVA TEXTILES. SHIVA TEXTILES கலெக்ஷன்ஸில் நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இந்த mild mistake sarees and one hour சாரீஸில் சீரியல் சாரீஸ் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேனுங்க. சீரியல் எப்படி டாப் த்ரீ அப்படிங்கிற மாதிரியோ, இந்த ஐயனார் சாரீஸ், சிறகடிக்கும் சாரீஸ் அண்ட் then Mahanadi sarees இப்படி வந்து எப்படி டாப் த்ரீ ஃபோர் அப்படின்னு வருதோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஐயனார் சாரீஸ் வந்து இது வந்து ஐயனார் சாரீஸ் அப்படின்னு நல்லா கிராண்டாக இருக்குது. எப்படி இந்த பதினோரு வாரம் அது வந்து சினிமா சீரியல் மாதிரியே போச்சோ அதே மாதிரி தான் இந்த சாரீங்க. இது வந்து ஒரு ஒன் மந்த் முன்னாடி ரொம்ப டாப்பாக போயிட்டு இருந்தது. அண்ட் then restock பண்ணியிருக்கிறாங்க. இதில் வர அந்த ஆரி ஒர்க் இருக்குது பாருங்கள், அது செமையாக இருந்ததுங்க. எம்ப்ராய்டரி ஆரி ஒர்க்கு தாங்க. ஸோ நல்லா இருக்குங்க. ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறனால சீக்கிரம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாங்க. எழுநூற்றி ஐம்பது அந்த மாதிரி தான் வருது. ஸோ நல்லாயிருக்கும். நீங்கள் ஆரி ஒர்க்கெல்லாம் போட வேண்டியதே இல்லை. ஸோ எழுநூறு எழுநூறு தான் வருதுங்க. ஐம்பது ஜாஸ்தியாக சொல்லிட்டேன். சிக்ஸ் டபுள் நைன் எழுநூறு தான் வருது. ஷார்ட்ஸில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அந்த ஷார்ட்ஸ்லேயும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இல்லைங்க, உண்மையிலுமே வந்து இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே கிராண்ட் சாரீஸ் தான். ஸோ அதனால் சீரியல் சாரீஸ் அப்படின்ட்டு இருக்குங்க. ஸோ இதுக்கு பேர் ஐயனார் சாரீஸ் அப்படின்னு கேளுங்க. சீரியலில் உங்களுக்கு சூப்பராக இதில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்குது. நெக்ஸ்ட்டு இதுவுமே அதே மாதிரி தாங்க, ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற சாரீங்க. ஸோ இது வந்து நல்லா ஒரு சாஃப்ட் மைல்டாக உங்களுக்கு வேணும்னா ஃபைவ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ ஃபைவ் டபுள் நைனுக்கு சூப்பராக இருந்ததுங்க. இதனோட மெட்டீரியல், டசில்ஸு, அதில் வர லோகோஸ் எல்லாமே செமையாக இருந்தது. பேஸ்டல் கலர்ஸில் ஃபாலோ ஆகுது பாருங்கள், நல்லாயிருக்கு. ஸோ இந்த பேஸ்டல் கலர் விரும்புகிறவங்க இந்த மாதிரி பேஸ்டல் இந்த சேரீயில் இந்த பேஸ்டல் கலர்ஸ் மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கிராண்ட் லுக். அண்ட் then அது என்ன ஃபேப்ரிக்குன்னு கூட தெரியாதுங்க. ஸோ அந்த மாதிரி அழகாக இருக்கும். டார்க் கலருங்கும் போது கொஞ்சம் இந்த மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி வரும். ஸோ எனக்கு என்னமோ இந்த சாரியில் பேஸ்டல் கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. சொன்ன மாதிரியே அந்த லைட் கலர்ஸுக்கு தான் பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. ஸோ அதனுடைய பிக் பாருங்கள், கட்டினா இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல் லோகோஸ் வந்துடுது, நல்லா கிராண்டாக இருக்கும். ஸோ ஃபைவ் டபுள் நைனுக்கு சூப்பரான சாரின்னு சொல்லலாங்க. மெட்டீரியல் கொஞ்சம் எனக்கு வந்து காட்டன் வித் சில்க் மாதிரி இருந்ததுங்க.
மனதை கொள்ளை கொள்ளும் சிறகடிக்கும் ஆசை. ஸோ சிறகடிக்கும் ஆசை சாரீ தாங்க. ஸோ அதனால தான் சொன்னேன், இது ஃபுல் ஆஃப் உங்களுக்கு வந்து சீரியல் சாரீஸ். அது பட்ஜெட்டபிள் கலெக்ஷனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சிக்ஸ் டபுள் நைன் தான் வருது. இது சிக்ஸ் டபுள் நைன் தான். ஃபஸ்ட் நம்ம அந்த ஆரி ஒர்க் போட்டது சிக்ஸ் டபுள் நைன் தான். செவன் ஹண்ட்ரட்குள்ளே நான் சொன்னேன். இதுவுமே சிக்ஸ் டபுள் நைன் தான். ரெண்டுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப பட்ஜெட்டபிளில். அது கலர், இந்த கலர் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நல்லா ஒரு பாசிப்பருப்பு கலரில் உங்களுக்கு வந்துருக்குது. ஃபுல் கிராண்டுங்க, ஃபுல் கிராண்டாக இருந்தது. இதுவுமே உங்களுக்கு சில்க் ஃபேப்ரிக் மாதிரி வராது. கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த காட்டன் மிக்ஸ்டு மாதிரி கொஞ்சம் க அந்த சந்தேரி மிக்ஸ்டு மாதிரி நல்லா இருந்தது. இந்த சாரியில் இந்த ப்ளூ வந்து நல்லா ஹைலைட் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஒரு டிஃப்ரெண்ட் லோகோவோட ஒரு டிஃப்ரெண்ட் சாரீ மாதிரி. ஜரி வந்து நல்லா ஒரு ஷைனபிளாக வருது. எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஜரியிலேயே பல வகை ஜரி இருக்குது. ஆனால் இந்த ஜரி வந்து கொஞ்சம் அந்த பனாரஸ் சில்குள்ளே வரும் பாருங்க, அந்த மாதிரி ஜரி. அந்த பனாரஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, லோ பட்ஜெட் பனாரஸ், அதில் ஒரு சரி வரும் பாருங்க. அந்த சரி வந்து இந்த சில்க் மிக்ஸ் வித் காட்டனோட வரனால கொஞ்சம் ஹைலைட்டாக நம்மளுக்கு காமிச்சிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த சாரீ பேர் சிறகடிக்கும் ஆசை. ஸோ இந்த சாரீ எங்கே இருக்குன்னா நம்மளுக்கு என்ட்ரன்ஸ்லேயே சிவா டெக்ஸ்டைல்ஸ்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு செகண்ட் ரோவில், மிடில் மிடில் ஆஃப் செகண்ட் ரோவில் நீங்கள் இது பார்க்கலாங்க. சிறகடிக்கும் ஆசைன்னு கேளுங்க, கொண்டு போய் விடுவாங்க. ஸோ நல்லா இருந்தது. இதில் வந்து ஃப்ளாவர் க டிசைன்லேயும் நல்ல இந்த லாவெண்டர் எல்லாம் ஃப்ளவர். அண்ட் then இதில் க்ரீன் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கை கிடச்சதுன்னா உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஏன்னா நான் ஷார்ட்ஸில் போடும்போது அந்த க்ரீன் என் கை கிடச்சிது, நல்லா இருந்தது. ஸோ ஒரு ரெண்டு மூணு சாரீ நான் இதில் உங்களுக்கு காமிச்சிட்றேன். சூப்பராக இருக்குது சிறகடிக்கும் ஆசை. இதா வந்தாச்சு பாசிப்பருப்பு கலர் வித் க்ரீனு. இதுலேயே ஒரு எல்லோயிஷ் க்ரீனும் இருந்ததுங்க. நல்லா கிராண்டாக தெரிஞ்சுதுங்க பிரித்து பார்க்கும்போது. சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டுமே. ஸோ இந்த சாரீக்கு பின்னாடி என்னன்னு பார்த்தோன்னா ஒரு அழகான சாரீ, மகாநதி சாரின்னு சொல்லாங்க. அதே போல் அந்த எல்லோ கலரில் அந்த பார்டர் நம்ம இப்போ பார்க்கலாம் பாருங்க. நான் எடுப்பேன். அந்த சாரீ வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன்ஸோட உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பாருங்கள். இந்த பக்கம் இருக்குது பார்டர்னு. எனக்கு ரொம்ப கிராண்டாக வேணாம், ஏன்னா வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போய்க்கலாம். ஸோ இது நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க, அப்போ தான் கொண்டாந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தது. கலர் காம்பினேஷன்ஸோடு நல்லாயிருக்கு. அந்த மாதிரி நீங்கள் கலரோடு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து செல்ஃபாக வேணும் அப்படின்னு கேட்டாலும் எடுத்துக்கலாம். ஃபோர் சிக்ஸ்டி தான் வருது.
ஸோ இந்த சாரீஸ் இந்த செக்ஷனுக்குள்ளே நம்ம பார்க்குறது எல்லாமே மகாநதி சாரீஸுங்க. நல்லா இருந்தது. இது கூட நம்மளுக்கு ஒரு டிஷ்யூ நம்ம பார்த்தோம். இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது பாருங்கள், இது ஒரு டைப் ஆஃப் டிஷ்யூங்க, ஒரு டிஜிட்டல் பிரிண்டோட. ஸோ இதுவும் ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸ் வருது. கீழே உங்களுக்கு பீடிங் ஒர்க் மாதிரி வந்தது, அதுதான் நான் பார்த்தேன், நல்லா இருந்தது. Ongoing trend, Instagram trend, இதுக்கு பேர் என்னென்னு வேணாலும் நம்ம வைக்கலாம். அந்த மாதிரி புதுசு புதுசாக நிறைய வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஸோ இதில் கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் அப்படியே ரேண்டமாக பார்த்துருங்க. நான் இது எதுவும் பிரிக்கலை, ஏன்னா வந்து இதனுடைய ஃபேப்ரிக் பற்றி உங்களுக்கு தெரியும். இதில் மாடல் மாடலாக வித்தியாச வித்தியாசமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இப்போ அட் ப்ரெசண்ட்டு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஹைலைட் சாரீஸு அப்படின்னு சொல்லலாங்க. எது எடுத்தாலும் ஒரே ரேட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த சாரீ செக்ஷனில் தான் இருக்கிறோம். பேஸ்கெட் சாரியில் த்ரீ டபுள் நைனுக்குங்க. ஸோ இதெல்லாமே த்ரீ டபுள் நைன்னா கண்டிப்பாக த்ரீ டபுள் நைன் தான். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நான் அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்றேன். இதுவுமே உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் தான். பெரிய பார்டர், அதில் ஒரு மாங்காய் கலர் காம்பினேஷன் பாருங்கள், த்ரீ டபுள் நைன் தாங்க. அப்புறம் உண்மையுமே பார்டர் வச்சது எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். இந்த கேபின்குள்ளே நீங்கள் எது எடுத்தாலுமே நான் காமிச்சிட்டு இருக்கிறது த்ரீ டபுள் நைன். ஸோ சிங்கிளாக உங்களுக்கு வேணும், ஒரே ரேட்டில் வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் காமிச்சது எல்லாமே எனக்கு பர்சனலாக ரொம்ப த்ரீ டபுள் நைனுக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அது மாதிரி தான் செலக்ட் பண்ணி நானும் காமிப்பேன். ஸோ நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சது எடுத்துக்கலாம். த்ரீ டபுள் நைன் தான் வருதுங்க. நான் எல்லாம் பெரிய பெரிய பார்டராகவே எடுத்து காமிச்சிட்டேன்.
ஸோ த்ரீ டபுள் நைனுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இதுவும் பேஸ்கெட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் என்ட்ரன்ஸ்லேயே. இப்போ நான் இது வந்து இந்த முக்கோணமாட்டு ஒரு இந்த இப்போ நான் காமிச்ச இந்த சாரீஸோட பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு அந்த சீரியல் சாரீஸ் காமிச்சேன். அண்ட் then பின்னாடியே உங்களுக்கு மகாநதி சாரீஸ் காமிச்சேன். அண்ட் then இங்கே வந்திருக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாருங்கள், இதுவுமே உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் தான். நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தி சிவா டெக்ஸ்டைல்ஸில் போனீங்கன்னா, விசிட் பண்ணிங்கன்னா சனி ஞாயிறு விதவிதமாக வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்குறாங்க. மைல்டு சாரீஸ் வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க போய் அதை விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையுமே டூ டென்னுக்கு அந்த சாரீ எல்லாம் வந்து எப்படி தான் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. டூ டென்னுக்கு டிஷ்யூலைங்க மைல்டு மிஸ்டேக் சாரீஸ்னு இந்த விலாகுக்கு சிவா டெக்ஸ்டைல்ஸோட நீங்கள் பாருங்கள். மின்னுத்து விலாகில் நல்லா இருந்தது. ஸோ உண்மையிலுமே சான்ஸ்லெஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி, கொஞ்சம் நல்லா கிராண்ட் பாடிக்குள்ளார எல்லாமே கோ கிராண்டாக இருந்தது. நான் த்ரீ டபுள் நைன் மட்டுமே இருக்கிறத மட்டும்தான் எடுத்து காட்டலான்னு காமிச்சிட்டு இருந்தேன். அது வேணுனாலும் அதை நீங்கள் போய் பார்த்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான சாரீங்க இந்த சாரீங்க. உண்மையிலுமே அது சாஃப்ட்டு ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ரொம்ப எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்ததுங்க. த்ரீ டபுள் நைன் தான். ஸோ இந்த சாரீ பர்டிகுலராக இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எடுத்துருங்க. ஒரு ரெண்டு மூணு பீஸ் தான் இருக்குது. Thank you friends, thank you for வாட்சிங்.